அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யக்கூடிய நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தோம் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, மனிதனாக பிறந்தவர்கள் அனைவர்களுக்கும் கொட்டாவி விடுவது என்பது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயல்பு நிலை. எல்லா மனிதனுக்கும் கொட்டாவி என்பது வரும். கெட்ட ஆவிதான் அது மருவி கொட்டாவியாக மாறிவிட்டது. அந்த கொட்டாவி வர வருவது என்பது ஒரு சோம்பல் தனத்தை அறிவிக்கக்கூடிய ஒன்று. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கொட்டாவி உங்களுக்கு வந்தால் நீங்கள் வாயில் கையை வையுங்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் கொட்டாவி வந்தது என்று சொன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் சைத்தான் அந்த வழியாக உள்ளே பிரவேசிக்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, கொட்டாவி வருகிற பொழுது உங்களை நீங்களே அடக்கிக் கொள்ளுங்கள், சப்தமிட்டு கொட்டாவி விட வேண்டாம் என்றும் சொன்னார்கள். காரணம், கொட்டாவி விடுகிற பொழுது ஹா என்று சத்தம் விடுவது என்பது அது சைத்தானின் சிரிப்பென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நாம எப்படி சாதாரணமாக சிரிக்கிறோமோ அந்த மாதிரி கொட்டாவி விடுகிற பொழுது ஆண் சத்தம் போட்டு கொட்டாவி விடுவது என்பது நம்மின் மூலியமாக சைத்தானின் சிரிப்பை வெளிப்படுத்துகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஆனால் உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் விதர்ப்பமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதுவரைக்கும் அவர்கள் கொட்டாவி விட்டதில்லை என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த தனிப்பெரும் சிறப்பு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கொட்டாவி என்பது கெட்டாவின் ஆகி போச்சு. அந்த கெட்டாவி என்பது சைத்தான் பிரவேசிக்கிறான் ஆயிட்டாங்க. இப்போ சைத்தான் என்பவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பிரவேசிக்க முடியாது. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மனிதன் மனிதனுடைய உடலில் ஓடுகிற இடமெல்லாம் ரத்தம் ஓடுகிற இடமெல்லாம் சைத்தான் ஓடுகிறான் என்று சொன்னார்கள். இப்போ ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் உங்கள் உடம்பிலுமா என்று போய் கேட்டார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் உடம்பில் சைத்தான் ஓடுகிறான், ஆனால் சைத்தான் இஸ்லாம் ஆகிவிட்டான் என்று சொன்னாங்க. அப்படின்னு அர்த்தம்? சைத்தான் இல்லைங்கிறத ரசூலுல்லாஹ் ஏன்ட்டு இருக்கிற சைத்தான் முஸ்லீம் ஆயிட்டான் அப்படின்னாங்க. இப்போ சை ரசூலுல்லாட்ட சைத்தான் கிட்ட வரமாட்டான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொட்டாய் வரவில்லை என்று சொன்னால் சைத்தானும் வரவில்லை. அதனால் சைத்தான் வருவதன் அடையாளமாக கொட்டாவி இருப்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவரைக்கும் கொட்டாவி விட்டதில்லை என்பதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. கொட்டாவி விடும் பொழுது ரசூலுல்லாஹ் நீங்க வாயை அட வாயை பொத்திக் கொள்ளுங்கள், அடக்கி விடுங்கள். நாங்க என்ன காரணம் அப்படின்னா, இந்த கொட்டாய் விடுகிற பொழுது நாம் வாயை திறக்கிறோம் அல்லவா, இந்த திறக்கக்கூடிய இந்த பகுதியில் மூட்டு பகுதி இருக்கிறது. நம்மை அடக்க அடக்காமலேயே நாம் வாயை திறந்தோம் என்று சொன்னால் சில கட்டத்தில் அந்த மூடுகள் மூட்டுகள் விட்டு விடப்படும். அப்படி பல பத்திரிகைகள் நான் பார்த்திருக்கிறேன். சிலர் கொட்டாய் விட்டதன் காரணமாக மூட்டு மூட்டு விட்டு வாயை மூட முடியாத சூழ்நிலைக்கெல்லாம் சிலர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அன்றைக்கு சொன்னார்கள், கொட்டாவி வந்தால் தன்ன தன்னடக்கத்தோடு விடுங்கள், வாயிலை கை வைத்து விடுங்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள், சத்தமிட்டு நீங்கள் கொட்டாவி விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் அது சைத்தானின் சிரிப்பென்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, தக்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நடந்தார் என்று சொன்னால் அது சூரிய வெளிச்சமாக இருந்தாலும் சந்திர வெளிச்சமாக இருந்தாலும் அவர்கள் நடந்தால் இதுவரைக்கும் அவர்களுக்கு நிழல் விழுவது கிடையாது என்று தக்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றார். நாம வெயில்ல போனா சில கட்டத்தில் நிழல் வந்து முன்னால விழும், சில கட்டத்தில் பின்னால் விழும். நம்ம நிழலை பக்கத்துல போறவர் நினைச்சுவாரு, மிதிச்சுட்டு போவார். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிழலை கூட யாரும் மிதித்து விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நபி நடந்தார் என்று சொன்னால் நிழல் பூமியில் விழுந்ததில்லை என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தூங்கினார் என்று சொன்னால் தூக்கத்தில் இந்திரியம் வெளிப்படாது. மனிதனாக பிறக்கக்கூடிய மனிதர்கள் உறக்கத்தில் ஸ்கலிதம் ஏற்பட்டுவிடும். அது சில தவறான கனவுகளை கண்டாலும் வரலாம், அல்லது உடல் சூட்டின் காரணமாகவும் அது வந்து விடலாம். அப்படி வந்தது என்று சொன்னால், மனிதனாக பிறந்தவர்களுக்கு வந்தது என்று சொன்னால் குளிப்பு கடமையாக இருக்கிறது. இந்த ஸ்கலிதம் என்பது ஆணுக்கு மட்டுமல்ல, ஆணுக்கும் வரும் பெண்ணுக்கும் வரும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம் பெண்களுக்கு ஸ்கலிதமாகுமா தூக்கத்தில் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா வரும் என்று சொன்னார்கள். அப்போ மனிதனாக பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறங்கினார் என்று சொன்னால் உடலில் சூட்டின் காரணமாகவோ அல்லது சைத்தானின் சேஷ்டையின் காரணமாகவோ அல்லது தீய கனவின் காரணமாகவோ ஸ்கலிதம் ஏற்படும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டதில்லை என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி ஸ்கலிதம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் குளிப்பது கடமை. கெட்ட கனவின் மூலியமாக வந்தாலும் சரி, அல்லது உடல் சூட்டின் காரணமாக வந்தாலும் சரி, அல்லது சைத்தானின் சேஷ்டையின் காரணமாக வந்தாலும் சரி, மனிதன் உடம்பில் மர்மஸ்தானத்தில் தூக்கத்தில் ஸ்கலிதம் ஆகிவிட்டது என்று சொன்னால் குளிப்பது கட்டாய கடமை என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டதில்லை என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு கட்டத்தில் பொதுவாக மனுஷனுக்கு சட்டம் என்ன அப்படின்னா, உட்கா ஒரு மனிதன் படுத்து விட்டார் என்று சொன்னால், அவர் உறங்கி விட்டால் ஒழு முறிகிறதோ முறியவில்லையோ, கண் அயர்ந்து விட்டால் மீண்டும் தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர் ஒழு செய்துதான் தொழுக வேண்டும். ஏன் இன்னும் சொல்ல போனால், ஒரு உட்கார்ந்து கொண்டு பயான் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அது பயான் கேட்க கேட்க தூக்கம் வந்து அவர் பித்தட்டை தூக்கி விட்டார் என்று சொன்னால் மீண்டும் அவர் ஒழு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், எப்பொழுது பித்தட்டு சாய்ந்து விடுகிறதோ, நமக்கு காற்று போனாலும் போகாவிட்டாலும் நாம் ஒழு செய்ய திருப்பி ஒழு செய்வது என்பது கட்டாய கடமை என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஒரு மனிதர் படுத்து உறங்கிவிட்டால் மீண்டும் எழுதார் என்று சொன்னால் தொழ வேண்டும் என்றால் ஒழு செய்துதான் அவர் தொழுக வேண்டும். ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் வீட்டிலே இரவு தொழுகை தொழுதார்கள். அப்படி தொழுது தொழுது முடித்து விட்டு கண்ணயர்ந்தார்கள். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எழுந்து வித்திரை தொழுகிற பொழுது ஒழு செய்யாமலே தொழுதார்கள். ஆயிஷாம்மா கேட்டாங்க, யார் சொல்லுதா படுத்து உறங்கினீர்களே, உறங்கி விட்டு நீங்கள் ஒழு செய்யாமலேயே நீங்கள் வித்திரு தொழுகிறீர்களே என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என் கண் உறங்கும், என் கல்பு உறங்காது என்று சொன்னார்கள். என் கண்கள் உறங்கும், என் உள்ளம் உறங்காது. எனவே எனக்கு நான் தூங்கினேன் என்று சொன்னால் எனக்கு ஒழு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற ஹதீஸும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, நம்மை போன்ற கண்கள் அவர்களுக்கும் இருந்தது, நம்மை போன்ற கல்பும் இருந்தது, கையும் இருந்தது, காலும் இருந்தது. ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலே நம் போதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சாதாரண மனிதர் அல்ல, மனிதர்கள் புனிதர் என்பது மட்டுமல்ல, அகிலத்தின் தலைவர் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் என்ன கருத்துக்களை சொன்னார்களோ அதை முழுமையான முறையில் நம்பி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.